Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், பன்னெண்டு டீமோட கோச்சஸை பற்றி பார்ப்போமா? எஸ், பிளேயர்ஸ் பா வரபடி வரட்டும். ஏன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு தான் ஆக்ஷன், உங்களுக்கு தெரியும். அண்ட் ரீ கேட்டகரி லிஸ்ட் ஆல்ரெடி போட்டுட்டோம். ஏ கேட்டகரியில் யார் யார் ஆர்கனைசர் வச்சுருக்காங்க, பியில் யார் யார் வச்சுருக்காங்கன்னு. பவன் ஷெராவத் ஏக்கு போயிட்டார், பிரதீப் நர்வால் தூக்கி பியில் போட்டாங்க, நவீன் எக்ஸ்பிரஸ் பியில் போட்டாங்க. அதெல்லாம் எதுக்குன்னு தெரியணுன்னா இதே சேனலில் வீடியோ இருக்குது, போய் பார்த்துருங்க. கிரிக்கெட் ரசிகர்கள் கிரிக்கெட்டை பற்றி நிறைய போட்டிருக்கோம். லைக்கா கோவை கிங்ஸ் ஃபைனல் போயிட்டாங்க டிஎன்பிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு. அதை பற்றி இருக்குது, பார்க்குறவங்க நீங்கள் பார்க்கலாம். ரைட், இப்போ என்ன சொல்ல போகிறேன், பன்னெண்டு டீம் கோச் மெயின். எந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கோ இல்லையோ, கிரிக்கெட்டில் கூட உங்களுக்கு அவ்வளோ முக்கியம் கிடையாது கோச்சு. ஏன்னா டெஸ்ட் மேட்ச்லாம் ஸ்பெஷலி செஷன் பை செஷன்னு, ஒன் டேனா வாட்டர் பிரேக் இருக்கும் எவ்ரி ஒன் ஹவர். இங்கே வந்து ஸ்ட்ராட்டஜிக் பிரேக் அது இதுன்னு இருக்கும். கிரிக்கெட்டில் தேவையே இருக்காது. வேறஸ் நீங்கள் இந்த மாதிரி கேமில் ஃபுட்பால்லலாம் பார்த்துருப்பீங்க, மேனேஜர் ஓடிட்டே இருப்பார் கிரவுண்டில். அதே மாதிரி கபடிலையும் தான் அனிமேட்டடாக இருப்பாங்க. Coach is very very important. Coach கார்னரில் எக்ஸ்பிளைன் பண்ணுறதாகட்டும், பிஹைண்ட் the scenes எந்த அளவுக்கு அவங்களை தயார் பண்ணுறாங்கன்றதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கோச் பேர், ஹெட் கோச் பேரை சொல்கிறேன். அசிஸ்டன்ட் கோச் இன்னொரு நாள் இன்னொரு தனி வீடியோ எடுத்துன்னு வந்துடுறேன். ரைட், இப்போ பெங்கால் வாரியர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா? Yes, first and foremost Bengal Warriors ஆல்பபெட்டிக்கலாகவே சொல்லிட்டு போகிறேன் டீமை. பிரசாந்த் சொர்வே இவர் தான் அவங்களோட கோச்சு. லாஸ்ட் ரெண்டு சீசன் அவர் அசிஸ்டன்ட் கோச்சாக இருந்தார் பெங்கால் வாரியர்ஸ்க்கு. இப்போ அவருக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு. Yes, he got promotion, so head coach ஆகிட்டார். அதே மாதிரி பெங்களூர் புல்ஸ் வந்து ரந்தீர் சிங் ஷெராவத் பிகேஎல் ஒன்லேருந்து இருக்கார். அவர் சேஞ்ச் பண்ணதே இல்லை அவரை, இப்போவும் அவர் தான் இருக்கார். பவன் ஷெராவத்தெல்லாம் ப நல்லா பெரிய பிளேயர் ஆக்குனதில் இவரோட ஹேண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் தான் ரொம்ப ட்ரெயின் பண்ணது. அவர் இன்னும் இருக்கார். பதினோராவது சீசன் அவர் தான் அவங்களுக்கு head coach. Very good achievement இல்லை. டபங் டெல்லிக்கு வரும். டபங் டெல்லிக்கு வந்து ஜோகிந்தர் நர்வால் தான் இப்போ கோச்சாக போட்டிருக்காங்க. இவர் யார் பார்த்தீங்கன்னா, இவருக்கு டெல்லி டீமுக்கு விளையாடிருக்காரு, கேப்டனாக இருந்திருக்காரு பிகேஎல் சிக்ஸு செவன் எயிட்டில். அண்டு எட்டில் வந்து கப் வரை ஜெயிச்சாங்க அவங்க டீம் டெல்லி, டபங் டெல்லி. பிகேஎல் நைனில் ஹரியானா ஸ்டீலர்ஸ் போனார். அப்புறம் பிகேஎல் டென்னில் தான் கோச்சிங் ஸ்டெண்ட்டுக்கு இறங்குனது. அது அசிஸ்டன்ட் கோச்சாக தான் வந்து சேர்ந்தார் டபங் டெல்லிக்கு. அப்போ பிகேஎல் லெவனில் வந்து அவரு ப்ரொமோஷன், இப்போ ஹெட் கோச் ஆகிட்டார், ப்ரொமோட்டட் ஜோகிந்தர் நர்வால். அப்புறம் பார்த்தீங்கன்னா குஜராத் ஜெயண்ட்ஸ் ராம் மெஹர் சிங், இவர் பிகேஎல் நைன்லேருந்து இவங்க கூட தான் இருக்கார். நைன் டென் இப்போ லெவனும். So is a very good coach. அவர் தான் குஜராத் ஜெயண்ட்டு. அப்படி ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு வருவோம். அவங்க தான் மன்பிரீத் சிங். தெரியல, ரொம்ப அனிமேட்டடாக இருக்கார். ஓ துசி கீ கீ இதரா நசு பந்தேனு தேக்கு தூ அப்படின்னு பஞ்சாபில் ரொம்ப அழகாக பேசுவார். அவர் ஃபண்டாஸ்டிக் கோச்சு. டீமை ஃபைனல் வரைக்கும் எடுத்துன்னு போனார் போன சீசன். பிகேஎல் டென் தெரியும் உங்களுக்கு. பிகேஎல் நைன் அண்ட் டென்னில் ஹெட் கோச்சாக இருந்தார். பிகேஎல் லெவனுக்கும் அவர் தான் ஹெட் கோச். இப்போது டென்னில் வந்து ஃபைனல் வரைக்கும் கொண்டு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்க்கு வருவோம். எஸ், அவங்க வந்து பிகேஎல் நைன் சாம்பியன் வர சஞ்சீவ் பலியான். எஸ், பிகேஎல் எயிட்லேருந்து அவர் தான் கோச்சாக இருக்கார். எட்டு ஒம்பது பத்து இப்போ பதினொன்றுக்கும் அவர் தான் சஞ்சீவ் பலியான் தான் கோச்சு. அண்ட் பிகேஎல் நைனில் கப்பு ஜெயிச்சு கொடுத்தாரு அவர் தான், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பாட்னா பைரேட்ஸ் போகிறோம். பாட்னா பைரேட்ஸ் வந்து நரேந்திர ரெது, அவரே கண்டினியூ பண்ணுவார். ஏன்னா எந்த சேஞ்சஸ் இல்லை. போன சீசன்லேயும் இவர் தான் இருந்தார், நரேந்திர ரெது. அவரே he'll be continuing. And okay, Puneri பல்தனுக்கு வருவோம். டிஃபெண்டிங் சாம்பியன் வேறு பிசி ரமேஷ் தான் அவங்க coach. Very good coach. And coach corner அவர் பேசுறது ரொம்ப அழகாக இருக்கும் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறது. ரைட், பிகேஎல் நைன் டென் இப்போ மூணாவது சீசன், லெவன் மூணாவது சீசனாக கண்டினியூஸாக பிசி ரமேஷ் தான் அவங்களுக்கு கோச் புனேரி பல்தனுக்கு. அண்ட் தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு வருவோம். தெலுங்கு டைட்டன்ஸுக்கு புது ஹெட் கோச் வந்திருக்காரு. அவர் தான் கிருஷ்ணகுமார் ஹூடா. இவர் யார் கிருஷ்ணகுமார் ஹூடார்னா, அவர் கோச்சாக வேறு இருந்திருக்காரு டபங் டெல்லிக்கு. ஆமாம், பிகேஎல் சிக்ஸ் செவன் எயிட் நைனுக்கு இவர் கோச்சாக இருந்தார் டபங் டெல்லிக்கு. பிகேஎல் எயிட்டில் கப்பு வேறு ஜெயிச்சாங்க அவங்க. இவர் கேப் இவர் கோச்சிங்கில் தான். டைட்டன்ஸ் வந்து கிருஷ்ணகுமார் ஹூடா. பவன் ஷெராவத்தை ரிட்டர்ன் பண்ணுவாங்களா இல்லையான்னு பொறுமையாக அடுத்த வீட்டில் நான் பேசுகிறேன். ரைட், நம்ம டீமுக்கு வருவோம். தமிழ் தலைவாஸை பற்றி நிறைய பேசியாச்சு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் ஜஸ்ட் ரிப்பீட் பண்ணிடுறேன். உதயகுமார் மெயின் ஹெட் கோச் அவர் தான். ஸ்ட்ராட்டஜி கோச்சாக சேரில் தான் எடுத்திருக்காங்க. ஸ்ட்ராட்டஜி மேட்ச் டே அன்றைக்கி அவர் தான் டிசிஷன் எடுப்பார். யார் செவன் விளையாடணும், யார் சப்ஸ்டிடியூட்டு, எப்போ சப்ஸ்டிடியூட் யூஸ் பண்ணாலும் அவரோட வேலை. Udhayakumar in fact P K L seven eight ஒரு அஞ்சு மேட்ச் பிகேஎல் நைன்லேயும் இருந்தார். அப்புறம் தான் விட்டுட்டு போனது. இப்போ திரும்பி வந்திருக்காரு. பிளேயர்ஸை பற்றி நல்லா தெரியும் அவருக்கு. It's a good move. இது தமிழ் தலைவாஸ். சரி, யூபி யோதா யாருப்பா? யூபி யோதாக்கு வந்து ஜஸ்வீர் சிங். எஸ், ஒன் செகண்ட், இவர் தான் ஹெட் கோச். பி பிகேஎல் சிக்ஸ்லேருந்து இவர் தான் head coach. Six seven eight nine ten இப்போ லெவன் கன் கண்டினியூஸாக அவர் தான் ஹெட் கோச்சாக இருக்கார் யூபி யோதாக்கு. அப்புறம் last not but least U Mumba. Yes, Ghulam Reza. அவரை வச்சு தான் கண்டினியூ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எந்த இன்ஃபர்மேஷன் இது வரைக்கும் வரல புதுசாக மாற்றின மாதிரி. ஏன்னா பிகேஎல் சிக்ஸு அண்டு பிகேஎல் டென்னு இந்த ரெண்டு சீசன்லேயும் இவங்களுக்கு தான் இருந்தார் அவர், you Mumba Ghulam. இப்போ பிகேஎல் லெவல் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, பார்ப்போம். அண்ட் மோஸ்ட் ப்ராப்ளி இவராக தான் இருப்பார். பன்னெண்டு டீமும் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யாரோட வச்சு ரொம்ப ஸ்ட்ராங்கு, ரொம்ப நல்லா ஏன்னா பிளேயரை தட்டி அணைச்சி கொண்டு போகிறதாகட்டும், திட்டுறது திட்டுறதாகட்டும், அண்ட் கேம்னா இப்படி தான் இருக்கணும், discipline, sports teaches you discipline, அது ரொம்ப முக்கியம். எந்த கோச் நினைக்கிறீங்கன்னு நீங்களே சொல்லுங்கள். Top three coaches. Right, கோச்சோட role important, very important. நம்ம ஒரே சொன்ன மாதிரி அதுவும் நாற்பது நிமிஷம் கேமு, இருபது நிமிஷம் கோர்ட் இந்த சைடு இந்த சைடு மாறும்போது ஆகட்டும், அப்போ பேசுகிறதாகட்டும், அப்பப்போ டைம் அவுட் எடுத்து பேசுகிறதாகட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் தலைவாசி தெலுங்கு டைட்டன்ஸ் தான் கோச்சை மாற்றிட்டாங்க. ஏன்னா பவன் ஷெராவத் அங்கே இருந்தார் போய்ட்டு இங்கே முக்கியமான ஆள் ஹசன் குமாரும் போயாச்சு. ஏன்னா போன வருஷம் டிசாஸ்டர் சீசன் ஃபார் பிகேஎல் டென்னில் தமிழ் தலைவாஸ் உங்களுக்கு தெரியும், அதுதான் ரீசன். ஸோ இதான் மொத்தத்தில் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் நினைக்கிறத பற்றி உங்கள் கருத்து எது வந்தாலும் சொல்லுங்கள். புரை பத்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.